அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இன்று நடைபெற இருந்த நிகழ்ச்சி நாளை மாலை ஐந்து மணிக்கு மேல் நடைபெறும் என பட்டூர் எஸ் ஜபருல்லா தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று நடைபெறவிருந்த திறப்பு விழா மற்றும் அடிக்கல் நாட்டு விழா தவிர்க்க முடியாத காரணங்களால் நாளை மாலை ஐந்து மணிக்கு மேல் நடைபெறும் என நகர கழக செயலாளருமான நகரமன்ற துணைத் தலைவர் பட்டூர் எஸ் ஜபருல்லா தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மாங்காடு நகராட்சியில் நடைபெற இருந்த கட்டிடங்கள் திறப்பு விழா சில காரணங்களால் நாளை நடைபெற உள்ளது. எனவே பொதுமக்களும் கழகத்தோழர்களும் அனைவரும் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாங்காடு நகராட்சியில் பல்வேறு நலத்திட்ட பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் முத்தாய்ப்பாய் பல்வேறு பணிகளுக்கு நாளை அடிக்கல் நாட்டு விழாவும், நியாய விலைக்கடை, அங்கன்வாடி மையம், பள்ளிக்கூடம், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், இப்படி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நம்முடைய மண்ணின் மைந்தன் என் அரசியல் ஆசான் மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கு செல்வ பெருந்தகை அவர்களும், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அன்பு சகோதரர் படப்பை ஆ மனோகரன் அவர்களும், மாங்காடு நகராட்சி தலைவர் அன்பு சகோதரி சுமதி முருகன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இதில் குறிப்பாக பட்டூர் பகுதியில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாலாயிரம் ரூபாய் செலவில் ஆறு வகுப்பறைகள் கொண்ட கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. சமையல் கூடம் ரூபாய் பதினேழு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினேழு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் செலவில் அந்த பள்ளி கட்டிடம் நாளை திறக்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளி கட்டிடத்தில் தான் நான் ஏழாம் வகுப்பு வரை அந்த பள்ளியில் பயின்றவன். பல ஆண்டு காலமாக இந்த பள்ளி புதுப்பிக்கப்படாமல் கட்டிடம் கட்டப்படாமல் இருந்த நிலையை இன்றைய தினம் திராவிட மாடல் ஆட்சியில் அதை நிறைவேற்ற வண்ணம் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆணையினாக அற்புதமாக அந்த கட்டிடம் கட்டப்பட்டு நாளை நம்முடைய அமைச்சர் அவர்கள் பொற்கரங்களால் திறக்கப்பட உள்ளது. சரியாக நாளை நாலு மணி அளவில் முதலில் பத்ரிமேடு பகுதியிலும், இரண்டாவது எம்ஜிஆர் நகர் பகுதியிலும், அடுத்தது ரகுநாதபுரம், அதற்கடுத்தது மங்களபுரம், கே கே நகர், மேல் தெரு, அண்ணா தெரு, இறுதியாக பட்டூர் பகுதியில் இந்த நிகழ்ச்சிகள் நிறைவடைய உள்ளது. எனவே பொதுமக்களும் கழகத்தோர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.